வணக்கம் நேயர்களே, Meel Visaranai நிகழ்ச்சியோடு மீண்டும் ஒரு மாலையிலே சந்திக்கின்றோம். Meel விசாரணையை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு இது பற்றிய அறிமுகம் மீள மீள தேவையில்லை. நாங்கள் நிறைய வாரங்களாக நிறைந்த வாரங்களாக தொடர்ச்சியாக இந்த Meel Visaranai கூடாக பல சிந்தனைகளை, பல கதைகளை, பல வாழ்வியல் கோடுகளை நாங்கள் அடியளித்து மீண்டும் எழுதுபவர்களாக மாறியிருக்கின்றோம். சிலருக்கு சில தர்ம சங்கடங்களை கொடுத்திருந்தாலும் கூட பலருக்கு இது தங்களுடைய தேவைகள் பலவற்றை ஒரே களத்திலே ஈடு செய்யக்கூடியதான வாய்ப்பாக இருந்திருக்கின்றது என்று அண்மையிலே நான் பல நேயர்களை நேரடியிலே சந்திக்கின்ற பொழுது பல்வேறு விதமான கருத்துக்களை கூறியிருந்தார்கள். ஒரு சில முரண்பாடான கருத்துக்களும் ஆங்காங்கே வரத்தான் செய்தன. எது எப்படியாக இருந்தாலும் எல்லா விடயங்களும் எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. எமக்குரியதுகளை, எமக்கு விருப்பமானவற்றை, எமக்கு தேவையானவற்றை, எமக்கு ஆரோக்கியமானவற்றை எங்கிருந்தாலும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதை போல இந்த கருத்துக்கள் கூட அதனுடைய உண்மை நிலைகளை, அதனுடைய நிஜத்தன்மைகளை, அதனுடைய சமூகத்தினுடைய தேவைகளை நன்கு புரிந்து கொண்டு நாங்கள் வடிகட்டி புறப்படுகின்ற பொழுது அங்கே அபத்தங்கள் கழிந்த ஆரோக்கியமான விடயங்களை மட்டும் நாங்கள் பருகிக் கொள்வதற்கு எதுவாக அமையும். அந்த வகையிலே Meel Visaranai நிகழ்ச்சி தொடர்ச்சியாக எங்களினுடைய பழம்பெரும் முதிசங்கள், இலக்கியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் என்று கதை மாந்தர்கள், பாட்டுடை தலைவர்கள், கலை கதை மாந்தர்களை ஒவ்வொருவராக நாங்கள் அழைத்து வருகின்றோம். அவர்களை அழைத்து வருவது எங்களினுடைய வாழ்வின் கரைகளை குறைப்பதற்கு அல்லது கழுவுவதற்கு அல்லது எங்களை நாங்கள் மீள ஒரு முறை இந்த வாழ்ந்து முடித்த பாத்திரங்களிலே அல்லது வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்ற இந்த பழமை சார்ந்த பாத்திரங்களிலே எங்களை மீள கண்ணாடி போன்று பார்த்து கொண்டு எங்களுடைய வாழ்வு அவர்களுடைய ஒரு சில ஒரு குறைகளோடு அல்லது ஒரு சில மாறுதலுக்குட்படுத்த வேண்டிய குணநலங்களோடு பண்புகளோடு நாங்கள் ஒத்துப்போகின்றோமா, பல வேளைகளில் ஒத்துப்போகின்ற தன்மையாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் என்பது பற்றியதான ஒரு ஒரு வகையான மூளைச்சலவை அல்லது ஒரு வகையான விழிப்புணர்வு சார்ந்த ஒரு நிகழ்வாகவே தொடர்ச்சியாக Meel Visaranai நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. அதை புதிதாக பார்ப்பவர்களுக்கு புரியாவிட்டாலும் கூட தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகின்றவர்களுக்கு இது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். புதிதாக பார்க்கின்றவர்கள் தொடர்ச்சியாக இது நடைபெறுகின்ற பொழுது இன்னும் புரிதலுக்கு ஆழமான வாசல்கள் திறக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்ற கருத்தோடு நாங்கள் இந்த வார Meel Visaranai நிகழ்ச்சியை என்னுடன் இணைந்து வழிநடத்த இரண்டு கலைஞர்கள் வழமை போலவே கலையத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை தீபம் தொலைக்காட்சி சார்பாக முதலில் அன்புடன் வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம். வணக்கம்.
இன்றும் என்னுடன் இணைந்து இந்த நிகழ்ச்சியை வழிநடத்த வந்திருக்கின்றார்கள் ஒழிய இவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கும் தீபம் தொலைக்காட்சிக்கும் உங்களுக்கும் புதியவர்கள் அல்ல. மணிவண்ணன் இங்கே வேடம் அணிந்து வந்திருக்கின்றார். வேடத்தை நீங்கள் இப்பொழுது பார்த்திருப்பீர்கள். ஆனால் என்ன வேடம் என்பது ஒரு புரியாத புதிராக இருந்திருக்கும். நீண்ட நேரத்துக்கு அந்த புதிர் இருக்க போவதில்லை, மிக விரைவில் அவிழ போகின்றது. அங்கே கந்தையா நரேந்திரன் இங்கே இருக்கின்றார். அவரும் பல இந்த சமூக பணிகளோடு அல்லது கலைப்பணிகளோடு தன்னை இணைத்துக் கொண்டு செயல்பட்டு வருகிறவர். தாயகத்திலே கல்வி திணைக்களத்தினுடைய கம்பகா மாகாணத்தினுடைய ஒரு கல்வி வலயத்தினுடைய ஒரு அதிகாரியாக இருந்தவர். இங்கே வந்து நிறையவே இந்த தமிழ் இலக்கியங்களோடு நூல்களையும் எழுதி கொண்டு இரண்டரை கலந்து கொண்டு வருகின்றவர். அவருடைய பணியும் இங்கே மிக முக்கியமானது. எது எப்படியா இருந்தாலும் இந்த இரண்டு கலைஞர்களுடைய இணைவோடு நாங்கள் இன்றைய மீள் விசாரணை நிகழ்ச்சிக்குள் நுழைவோம். என்ன கதாபாத்திரத்தை நாங்கள் இன்று காவி வந்திருக்கின்றோம் என்பது பற்றியதான ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்கக்கூடும். இங்கே ஒருவர் கொண்டை அணிந்திருக்கின்றார், தாடி வைத்திருக்கின்றார் என்னும் அவருடைய ஆடை அணிகலன்களை பார்க்கின்ற பொழுது ஒரு முனிவராகத்தான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பதிவு எங்களுக்கு அந்த உருவத்தை பார்த்த உடனே வந்துவிடும். இன்று நாங்கள் மீள் விசாரணை நிகழ்ச்சிக்கு எடுத்திருக்கின்ற பாத்திரம் பரசுராமர். பரசுராமர் மிகவும் பிரபலியமான ஒருவர், அதிகமாக நாங்கள் அறிந்தவர், மிகவும் ஆற்றல் உள்ளவர், ஒரு ஒரு நல்லவர், ஒரு பண்பு நிறை பண்பு நிறை குறையாதவர், வீரத்துக்கு இலக்கணமானவர். நாங்கள் இன்று வீரத்தை பற்றி மகாபாரதத்திலேயோ இதில் பேசுகின்ற துரோணாச்சாரியாரினுடைய குருவாக இருக்கின்ற இந்த பரசுராமர் என்னத்திற்காக இந்த மீள் விசாரணைக்கு இவ்வளவு வல்லமை பொருந்தியவர், இவ்வளவு திறமையானவர், ஆற்றல் உள்ளவர், போர் பயிற்சிகள் அளிக்கக்கூடியவர், நேர்மை தவறாதவர், எதற்காக இந்த புள்ளியிலே இந்த விசாரணைக்கு அழைத்து வரப்பட வேண்டும் என்பது எங்களுக்குரிய கேள்வியாக இருக்கும். இங்கே அழைத்து வரப்பட்ட பரசுராமர் அல்ல இன்றைய கருப்பொருள். பரசுராமர் பரசுராமரினுடைய ஒரு சில குண இயல்புகளோடு நாங்கள் மிக பொருந்தி போகின்ற எங்களினுடைய வாழ்வின் நாங்கள் பரசுராமர்களாக இருக்கின்ற ஒவ்வொரு கணங்களும் தான் இங்கே முக்கியமானவை. எனவே ஒரு நன்கு செழுமையாக நன்மதிப்புடன் வாழ்ந்த ஒரு பரசுராமரை கொண்டு வந்திருக்கிறோம். அவர்கள் இருக்கின்ற தொண்ணூற்றி ஒன்பது வீதமான நல்ல குணநலங்களுக்காக இல்லை, எங்களுடைய வாழ்வை திருத்திக் கொள்வதற்கு அவரிடம் இருக்கின்ற ஒரு புள்ளி எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அந்த ஒரு புள்ளி நிமித்தம் நாங்கள் பரசுராமரை அழைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், பரசு என்றால் கோடரி, பரசு என்றால் கோடரி. கோடரியை சிவபெருமானிடம் வரமாக பெற்றுக்கொண்ட அடிப்படையிலே பரசுராமர் என்கின்ற இவருடைய பெயர் அமைந்திருக்கின்றது. அந்த பரசுராமரை தான் நாங்கள் இன்று அழைத்திருக்கின்றோம். வணக்கம் பரசுராமர்.
வணக்கம்.
உங்களிலே எங்களுக்கு நிறையவே மதிப்பு இருக்கின்றது. உங்களை பற்றி நாங்கள் கேள்விப்பட்ட விடயங்கள் இருந்தாலும் கூட நாங்கள் எங்களினுடைய அதிர்ஷ்டம் காரணமாக நாங்கள் உங்களை இங்கே அழைக்க வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு வந்திருக்கிறது. இங்கே அழைத்ததை இட்டு, இங்கே வந்ததை இட்டு நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க?
என் மீது நீங்கள் சாட்டும் குற்றம் என்ன என்பதை நான் அறியலாமா?
இல்லை, இப்ப இப்ப இந்த இந்த கூண்டிலே நாங்கள் கொண்டு வருவது தனியனை குற்றவாளிகளாக மட்டுமல்ல, குற்றவாளிகளாக இருக்கின்ற எங்களுக்கு ஒரு ஒரு தரவுகளை அல்லது சில நியாயங்களை உங்களுடைய வாழ்வு அனுபவம் கற்றுத்தரம் கூட இருக்குமா என்ற ஒரு விடயம் இருக்கின்றது.
ம்
பரசுராமர் என்றாலே மிக பெரிய மரியாதை. துரோணாச்சாரியாரினுடைய குரு நீங்கள் இல்லையா?
ஆமாம், நான் தான் துரோணாச்சாரியர் கூட.
குரு.
என்னுடைய எப்பொழுது நான் என்னுடன் வைத்திருக்கும் கோடரியை உங்கள் வாசலில் உள்ள காவலாளி உள்ளே கொண்டு வர அனுமதிக்கவில்லை.
ஓ இல்லை, அந்த காலத்திலே நீங்கள் கோடரி ஆயுதங்கள் எல்லாம் கொண்டு திரிந்த கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
அது
அது நீங்கள் இறைவனிடம் பெற்ற உங்களோட தவபலத்தால் பெற்றுக்கொண்ட விடயம். ஆனால் நீங்கள் நாங்கள் இங்கே இன்று வாழ்கின்ற சூழல் இன்றைக்கு நவீன கால யுகத்திலே
அது எனக்கு புரிந்தபடியால் தான் நான் சரி ஓகே வைத்துக் கொள்ளட்டும் என்று.
வன்முறைகளும் வக்கிரங்களும் நிறைந்து போனவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். எனவே ஆயுதங்களை கொண்டு திரிவது சட்டப்படி இங்கே குற்றம் அல்லது அச்சுறுத்தல்படக்கூடிய விடயமாக இருக்கும். மற்றது வன்முறையினுடைய ஒரு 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 குறியீடாகவும் நாங்கள் இந்த ஆயுதங்களை பார்க்கின்றோம். எனவே அந்த விடயம் மற்றது பாதுகாப்பு, ஹெல்த் அண்ட் சேஃப்டி என்று சொல்லுவோம். அப்படியான விஷயங்களால் அவர்கள் வண்டி வைத்திருப்பார்கள். நீங்கள் போகும்பொழுது பக்குவமாக உங்களுடைய கோடாரியை எடுத்துக்கொண்டு போகலாம். உங்களுடைய கோடாரி எங்களுக்கு வேண்டாம். நான் எங்களிடம் கோடாரியை விட மிக பலமான வார்த்தைகள் பழக்க வழக்கங்களுடன் நாங்கள் தீமை செய்து கொண்டிருக்கிறோம்.
சந்தோஷம்.
அதற்காக நீங்கள் கோடாரியை வைத்துக் கொண்டு தீமை செய்தவர் என்று நாங்கள் சொல்லவில்லை. சரி, கோடாரி என்ன, நீங்கள் என்னத்துக்காக கோடாரியை வர வேண்டி நீங்கள்?
அதை நான் தவம் செய்து சிவபெருமானிடமிருந்து அதை வரமாக பெற்றேன். அந்த கோடரியை நான் எப்பொழுதும் வைத்திருப்பேன்.
அது என்ன கோடாரி என்ன, நீங்கள் ஆக்களை அழிப்பதற்கா ஆக்குவதற்கா அல்லது என்னத்துக்கு பாவி?
எனக்கும் சத்திரியர்களுக்கும் உள்ள துவேஷத்தால் நான் அவர்களை இருபத்தொரு தலைமுறைக்கு அழிப்பதாக சபதம் எடுத்திருந்தேன்.
அது அதுதான் இப்ப எங்களுடைய பிரச்சனை. என்ன, நீங்கள் சத்திரியர்களை, அதாவது மன்னர் குலம், அரச வம்சம், சத்திரியர்களை நீங்கள் அழிப்பதாக இருபத்தி ஒரு ஜென்மத்துக்கு தலைமுறையாக நீங்கள் அழிப்பதாக சபதம் இட்டிருந்தீர்கள்.
இருபத்தொரு தலைமுறையாக அழிப்பேன் என்ப என்று நான் சபதம் பூண்டிருந்தேன். அதற்கு அதற்கு பின்னால் ஒரு நடந்த துயரமான சம்பவம் இருக்கிறது.
ம் இல்ல, என்ன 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 உங்களை அதான் ஏன் சத்திரியரை உங்களுக்கு பிடிக்கல, அதுக்கு என்ன காரணம்? உங்களோட அப்பாட பேர் என்ன?
எனது தந்தையார் ஜமதக்கினி முனிவர், ஜமதக்கினி என்ற முனிவர், அவர் தனது தவ வலிமையால் காமதேனு என்ற கேட்பதை அளிக்கும் பசுவை தனது ஆசிரமத்தில் வைத்திருந்தார்.
ஜமதக்கினி பெற்று வச்சிருந்தார். அது வந்து வந்த பசியோடு வருபவர்கள் பசியார
எதை எதை கேட்டாலும் அளிக்கும். எத்தனை ஆயிரம் பேருக்கு வேண்டுமென்றாலும் அதன் மூலமாக உணவளிக்க அவரால் முடிந்தது.
இந்த மணிமகளை கொண்டு திரிந்த அமுத சுரபி பாத்திரம் போல இந்த காமதேனு.
ஆமாம், இது இது அதற்கு முற்பட்டது.
ம்
அதனால் ஒரு சமயம் காத்தவீரியன் என்ற ஒரு மன்னன் காட்டில் மன்னன் சத்திரியன் காட்டில் வேட்டையாடிவிட்டு தனது படைகளை விட்டு விலகி வெகு தூரம் வந்து விட்டான்.
மன்னன் சத்திரியன்.
உண்ண உணவின்றி நீரின்றி மிகவும் தவித்தவனாக எனது தந்தையுடைய தந்தையுடைய ஆசிரமத்துக்கு வந்தான்.
அப்ப நீங்க அங்க இருந்தீங்க, நீங்களும் அங்க இருந்தீங்க.
இல்லை, நான் அப்பொழுது அங்கு இல்லை.
ம்
அப்பொழுது தந்தையாரிடம் உணவு காத்தவீரியன்.
என்ன பேர் அந்த அரசனுக்கு? காத்தவீரியன்.
அப்பொழுது எனது தந்தையார் காமதேனுவின் வலிமையால் அவருக்கு மிகவும் அறுசுவை உணவுடன் பசியாற்றினார்.
பசியாற்றினார். என்ன அவர் பசிக்குது சாப்பாடு தாங்க அப்பாட்ட கேட்டது அவங்களோட அப்பாட்ட.
ஓ உண்ண உணவு கேட்டதனால் அவர் காமதேனு மூலமாக உணவளித்தார்.
அவருக்கு தெரியுமா அவங்களோட அப்பா ஜமதக்கினி என்றும் அவர் ஒரு முனிவர் என்றும் மாமுனிவர் என்றும் தெரியும்
தெரியும், நிச்சயமாக தெரியும். அவருடைய தோற்றங்கள், ஆசிரம சூழ்நிலை பார்ப்பதற்கு இவர் ஒரு வந்த அதற்கு முன்னால் கேள்விப்பட்டிருப்பார்.
இல்ல? அப்பதான் பசியோட வந்த நேரம் தான் ஜமதக்கினி முனிவரை கண்டிருந்தார்.
நிச்சயமாக ஜமதக்கினி முனிவர் என்பவர் மிக பிரபலமானவர், அதனால் நிச்சயமாக தெரிந்திருக்கும்.
ம்
வந்த பொழுது அவனுக்கு ஒரு கபட எண்ணம் தோன்றியது, அந்த காமதேனுவை தான் கொண்டு சென்றால் என்ன என்று.
எந்த பஞ்சம் வந்தாலும் தான் வாழ மன்னன் அல்லவா, நாட்டு மக்களுக்கே பஞ்சம் வந்தால் பசியாற்றலாம் நினைத்திருப்பார்.
மன்னன் அவன் நல்லது நினைத்தானோ இல்லது இவ்வளவு வலிமை வாங்கிய வாய்ந்த பசு எதற்காக ஒரு முனிவரிடம் இருக்கணும், தன்னிடம் இருந்தால் நல்லதுதானே என்று அவன் நினைத்தானோ தெரியாது.
அவன் சொல்லுவார்கள், இந்த இடம் கொடுத்தால் மடம் பிடுங்குவார்கள் என்று இந்த காலத்துல சொல்லுவோம். அதே போல்
ஆமா, அவனை அவனுக்கு பசியாற்றிய நன்றியை மறந்து எனது தந்தை தியானத்தில் இருக்கும் பொழுது அந்த பசுவை காமதேனுவை காமதேனுவை எடுத்து சென்று கவர்ந்து சென்று விட்டான்.
காமதேனுவை ம் கவர்ந்து சென்று விட்டான். சொல்லாம கொள்ளாம
சொல்லாம கொள்ளாம். நான் திரும்பி வந்த பொழுது இதை அறிந்து அவனை தேடி சென்று அந்த அவனை கொன்று அந்த பசுவை மீட்டு வந்தேன்.
கொன்று என்றால் கொலை செய்து.
போர் போர் போரிட்டு போர் இருவருக்கும் போர் மூண்டது. அவன் இலேசில் அதை விட்டு தர மாட்டான்.
அப்ப இந்த இந்த கோடாரியா பாவிச்சு நீங்க?
இதே கோடாரியால் அவனை துண்டித்து கொன்று அந்த பசுவை மீட்டு வந்தேன்.
ம்
அப்பொழுது எனது தந்தையார் மிகவும் மன வருத்தத்துடன்,
இல்ல அப்ப உங்களோட அப்பா அந்த வரம் வேண்டிக்குள்ள அந்த காமதேனு பசுவ வேண்டிக்குள்ள இதை என்னை தவிர வேறு யாரும் கவர்ந்து சென்றால் இருந்து விடுவார். இப்ப கர்ணனுக்கு அவங்களோட அவன் வச்சிருந்த அந்த துணி தாயின்ற துணியை வேறு வேறு பெண்கள் உடுத்தினால் எரிந்து போவார்கள் என்று அப்படியான ஒரு வரத்துக்கு ஒரு அந்த பொருளுக்கு ஒரு பாதுகாப்பு. இப்ப நாங்கள் வந்து இப்ப ஒரு ப்ராடக்டை வேண்டினால் அதுக்கான கேர் இன்சூரன்ஸ் இருக்கிற மாதிரி அப்படியான ஒரு இது இருக்கே இல்லையா அந்த மிகப்பெரிய மாதிரியான அந்த வரத்துக்கு?
இல்லை, அவர் அது கேட்டு யார் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய வல்லமையுடன் இருந்தது.
ம் இல்ல யாரு கேட்டாலும் காமதேனுவிடம் இருந்து பசியாறுவதற்கான விடயத்தை தான் கொடுக்கக்கூடிய அந்த காமதேனுவை கொடுக்கக்கூடியதா இருக்கவில்லை.
ஆனால் நான் அதை எங்கள் இல்லை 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 பசியாறு ஆற்றக்கூடிய வல்லமையை மட்டும் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர் அந்த காத்தவீரியனை கொன்று அந்த பசுவை மீட்டு வந்தேன். ஆனால் எனது தந்தையார் மிகவும் மன வருத்தத்துடன், அரசர்கள் வந்து தெய்வ அம்சம் பொருந்தியவர்கள், அவர்களை கொல்வது முறையல்ல, இந்த என்னை கடிந்து கொண்டு
ஆஹ் உங்களை கடிந்து கொண்ட என்ன செய்தாரே ஒருத்தர் நானும் நன்மை செய்துள்ளேன் என்பது போல.
அதுக்கு பிராச்சிதம் நீ செய்ய வேண்டும், அதனால் போய் நீராடி வா, நான் அதுக்கான பிராச்சிதம்.
அப்ப அவருக்கு அப்பாவுக்கு ஒரு ஆத்திரம் இருக்கே இல்லை வேற எந்த இதை
இல்லை, அவர் மிகவும் சாந்த சொரூபி, சரி கவர்ந்து என்னை போல இல்லை, கவர்ந்து சென்று விட்டான், சரி போகட்டும் என்ற மாதிரி அவர் விட்டு விட்டார்.
உங்களை போல இல்லையா? ம்
அப்பொழுது அவர் என்ன சொன்னார், இதுக்கான நானும் உண்மையான துறவிதான், என்ன என்னிடம் கோபம் இருக்கிறது, என்னுடைய கோபம் நல்ல விடயங்களுக்கு பயன்படுகிறது.
அப்ப உண்மையான ஒரு துறவி. ம் இல்லை உங்களுக்கு மன்னிக்கும் பழக்கம் இல்லை. நான் உங்களை போலி சாமியார் இல்ல போலி முனிவர் என்று சொல்ல இல்ல, இல்ல சொல்றேன் உங்களை பார்க்க அவர் ஒரு பொறுமை இருந்தபடியும்
மிகவும் அவருடைய வயதுக்கு அவர் மிகவும் நிதானமாக பொறுமையாக இருக்கக்கூடியவர்.
பொதுமையை பொறுமையை தீர்மானிப்பது வயது என்ன அனுபவம் என்று சொல்றீங்க.
நிச்சயமாக காலம் செல்ல செல்ல பொறுமை வருவது, இளமையில் இரத்த துடிப்புக்கு எல்லோருக்கும் மாத்திரம் வருவதும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பதும் இயல்புதானே.
ஞானங்கள். ம் சரி, அதை விடுவோம்.
அப்பொழுது என்னுடைய இந்த அரசனை கொன்ற பாவம் தீர்வதற்காக பிராச்சித்தம் செய்ய வேண்டும், நீ நீ சென்று நீராடி வா என்று என்னை அனுப்பினார்.
தெய்வ தெய்வ நீராட்டு
நீராடிவா பிராச்சித்தம் செய்வோம் என்று நான் புனி புனித புனித நதியில் நீராடிவான்னு சொல்லி.
புனித புனித நீராற்று புனித
அப்பொழுது நான் சென்ற வேளை அவர் தனியாக இருந்த நேரம் அந்த காத்த வீரியனோட அவர் தியானம் பண்ணி கொண்டு தியானம் அவர் வழக்கம் போல தியானம் பண்ணி கொண்டு ஆசிரமத்தில் இருந்தார்.
தனி என்ன சொல்லிருந்தார்? தியானம் தியானம்.
அந்த சமயம் பார்த்து அந்த காத்த வீரியனுடைய மகன் தன் தந்தையை கொன்றவர்களை பழிவாங்கும் நோக்கத்துடன் எங்கள் ஆசிரமத்தை தேடி வந்திருக்கிறான். அங்கு நான் இல்லை,
அவன் விஷயத்தை கேள்விப்பட்டு வந்துட்டான்.
உடனே வந்து வந்து விட்டான். அங்கு நான் இல்லை, என்னுடன் போரிட வந்தவன் நான் இல்லை. அந்த ஆத்திரத்தில் என் தந்தையை கொன்றுவிட்டு சென்று விட்டான்.
ஆ, தியானத்தில் இருக்கின்ற பொழுது ஆ
தியானத்தில் இருக்கும் பொழுது யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்காமல்
சில தியானத்தில் இருக்கிற தந்தைக்கு உங்களோட உங்களோட அப்பாவுக்கு உங்களுக்கு எல்லாம் முக்காலமும் தெரியுமா?
தெரியும். தியானத்தில் இருக்கும் போது இறைவனை நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது
இல்லை, சில வேளையில் அவருக்கு இவ்வளவு அமைதியா இருக்கிறவர் என்ன கொல்லப்போ வந்து ஒருத்தர் முன்னுக்கு நிற்கிறான்னு தெரிஞ்சிருந்தாலும் அவர் அமைதியா இருந்திருக்க கூடும்.
அவர் அமைதியா இருந்து இருந்திருப்பார். என்றால் திருப்பி அவர் என்னை போல சண்டை போட்டிருக்க மாட்டார் நிச்சயமாக.
தெரியா, நீ அவர் எழுப்பி கேட்டால் இல்ல உண்மை தெரியும்.
அதனால் அவர் அமைதியாக இருக்க அவன் கொன்று சென்று விட்டான். அதனால் நான் அந்த அந்த நிமிடம் சபதம் எடுத்தேன், என் தந்தை தந்தையை கொன்றதற்காக அந்த சத்திய சத்திரிய குலத்தில் உள்ளவர்களை.
யாரோ ஒரு சத்திரியன், யாரோ ஒரு வன்னர் குலத்தை சேர்ந்தவன் உங்களுடைய காமதேனு பசுவை கவர்ந்து சென்றதும் நீங்கள் கொண்டதற்கு, அவருடைய மகன் வந்து உங்களுடைய அப்பாவை கொண்டதுக்கு, யாரோ ஒரு வம்சத்திலே வந்தவர்கள் செய்ததுக்காக நீங்களே சத்திரிய இனம் முழுவதையுமே வெறுத்தீர்கள்.
ஏனென்றால் அந்த இனம் வந்து தீர்க்க விசாரிக்காமல் அறியாமல் என் தந்தை,
இல்லை, நீங்களும் அப்படித்தானே? அவருடைய தந்தையை கொண்டீர்கள், அவரும் கூட தந்தையை கொண்டார்.
ஏன்னா அவர்கள் தவறு செய்தவர்கள், அவர்கள் எங்களுடைய பொருளை கவர்ந்து சென்றவர்கள், அதை மீட்க சென்ற இடத்தில் போரிட்டேன், அதனால் அவன் இறந்தான்.
முடிஞ்சு.
அதனால் நான் அப்பொழுது சபதம் போடவில்லையே, நான் எங்களது பொருள்.
இல்லை, இப்ப இப்ப பாருங்க, உங்க காமதேனுவை கொண்டு போனதுக்கு நீங்கள் அவரை கொல்ல, அதுக்கு இவர் வந்து பழி வாங்க உங்களோட அப்பாவை கொல்ல, பிறகு நீங்கள் தலைமுறை தலைமுறையாக பழி வாங்குவதற்காக சத்திரிய வம்சத்தை வெறுக்கிற ஒரு நிலை. இந்த பழி வாங்குற இந்த உணர்ச்சிக்கு ஒரு முடிவு இல்லாம முடிவு.